அனைவருக்கும் வணக்கம். டெய்லி ஒன் ரோல் மாடல், தினம் ஒரு தகவல், அந்த சீரீஸில் இன்றைக்கி நம்ம ரெண்டாவது டாபிக் பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்னென்னா பிஆர் அம்பேத்கர். பிஆர் அம்பேத்கர் அம்பேத்கரோட இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. அவரோட மனைவி பெயர் வந்து சவிதா. சாரதா கபீர் அப்படின்ற பேரை வந்து சவிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாற்றிக்கிறாங்க. இவரோட பெற்றோர் பெயர் வந்து ராம்ஜி சக்பால், பீமாபாய். அம்பேத்கரோட ஆசிரியர் பெயர் வந்து அவரோட ஊர் வந்து மராட்டிய மாநிலம் ரத்னகிரி மாவட்டம் அம்பவாடே கிராமம். அவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு வரைக்கும். அவரோட நூல் வந்து இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற நூலை வந்து அவர் எழுதியிருக்காரு. அவரோட தொழில் என்னென்னா சட்ட நிபுணர், பொருளாதார வல்லுநர், அரசியல்வாதி, சமூகவியலாளர். அவர் பெற்ற விருதுகள் வந்து பாரத ரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே இறந்துட்டார். ஆனாலும் அவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க அவர் இறந்த பின்னாடி. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க பிஆர் அம்பேத்கர். சமூக சீர்திருத்தவாதி, பொருளியல் அறிஞர், அரசியல் தத்துவ மேதை, பகுத்தறிவு சிந்தனையாளர் அப்படின்ற பல பெயர்களால் வந்து அம்பேத்கர் அழைப்பாங்க. அம்பேத்கரோட தந்தை வந்து இராணுவ பள்ளியில் வந்து ஆசிரியராக வந்து பணிபுரிந்து வந்தார். அவரோட அப்பா பேர் வந்து ராம்ஜி சக்பால். அம்பேத்கர் வந்து சதாராவில் உள்ள பள்ளியில் வந்து அவரோட கல்வியை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அவரோட ஆசிரியர் பெயர் வந்து மகாதேவ் அம் அம்பேத்கர். ராம்ஜி சக்பால் வந்து அம்பேத்கரை ஸ்கூலில் சேர்த்த போகும்போது அவரோட சக்பால் அப்படின்ற பெயரை வந்து மாற்றி அம்பேவா தேகர் அம்பேவா தேகர் அப்படின்ற பேரை வந்து வச்சு அவரை வந்து ஸ்கூலில் சேர்த்து விட்டு வந்திருப்பார். அம்பேவா அப்படின்ற கிராமத்தில் அவர் பிறந்ததுனால அவங்க அப்பா வந்து அவரோட பேரை வந்து அம்பேவா தேகர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி அவரை வந்து ஸ்கூலில் சேர்த்திட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட ஆசிரியர் மேலே இருக்கிற பற்றின் காரணமாக அவர் அம்பாவா தேகர் அப்படின்ற பேரை வந்து மாற்றி அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டார். பீமாராவ் ராம்ஜி தான் இயற்பெயர். அம்பாவா தேகர் வந்து அவரோட அப்பா வந்து அவருக்கு பெயர் சூட்டி ஸ்கூலில் சேர்த்திட்டு வந்துங்கிறாங்க. அவர் வந்து ஆசிரியர் மீது ப கொண்ட பற்றின் காரணமாக வந்து அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிறார் அவரோட பேரை.
அவரோட முக்கியமான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் இயர் வைஸாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு மும்பை எல்பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில் வந்து சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று அவரோட பள்ளி படிப்பை வந்து முடிச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் பரோடா மன்னர் அவரோட பொருளுதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் வந்து இளங்கலை பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் வந்து பொருளாதாரம் மற்றும் சமூகவியல், வரலாறு, தத்துவம், மானுடவியல் ஆகிய பாடங்களில் வந்து முதுகலை பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பொருளாதார படிப்பிற்காக வந்து லண்டனுக்கு போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தந்தை பெரியார் வைக்கம், கேரளாவில் இருக்க வைக்கமில் ஆலய நுழைவு போராட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து அம்பேத்கர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அம்பேத்கர் வந்து மராட்டியம் மாகாத்து குளம் அப்படின்ற இடத்துல அந்த அந்த குளத்தில் வந்து தண்ணீர் எடுக்கும் போராட்டம் நடந்திருக்கு. அதுக்கு வந்து அம்பேத்கர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வட்டமேசை மாநாட்டில் வந்து கலந்து கொண்டார். முதல் வட்டமேசை மாநாடு. அம்மாநாட்டில் வந்து அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல் படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உரையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மக்கள் கல்வி கழகத்தை வந்து தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்திய அரசு இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கியது. அவர் இறந்துட்ட அப்புறமா அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். பரோடா மன்னர் சாயாஜிராவ் உதவியுடன் உயர்கல்வியை வந்து அமெரிக்காவில் வந்து அவர் படிக்கிறதுக்காக போகிறாரு. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களில் வந்து கற்றிருக்காரு. அதில் வந்து முதுகலை பட்டமும் பெற்றிருக்காரு. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அப்புறம் அவரோட புக்கை பற்றி பார்க்கலாம். இந்தியாவின் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற புத்தக புத்தகம் வந்து அவரோட முதல் புத்தகம். அது வந்து அச்சில் வந்த முதல் பு முதல் நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ அவரோட இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படின்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் வந்து அவருக்கு வந்து முனைவர் பட்டம் கொடுத்துருக்காங்க. லண்டனில் படிக்கும் காலங்களில் வந்து அங்கே இருக்கிற பல நூலகங்களில் வந்து இவர் போய் படிச்சிருக்காரு. அதுக்கான சான்று எங்கே கிடச்சிச்சின்னா, அவர் போய் படிக்க போகும்போது பதிவு செய்கிற அந்த பெயர் பதிவு அதை பார்த்து வந்து இதை சொல்லியிருக்காங்க. லண்டனில் இருக்கிற நிறைய நூலகங்களில் அவரோட பேர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நூலகங்களுக்கு போகும்போது அவர் வந்து முதல் ஆளாக போவாங்களாம், வெளியே வரும்போது வந்து கடைசி ஆளாக வந்து வெளியே வருவாங்களாமா. உள்ளே படிச்சுட்டே இருப்பாங்க, ஃபஸ்ட் ஆளாக போயிட்டு லாஸ்ட் ஆளாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாரிஸ்டர் பட்டம் எதுக்காகனா சட்டப்படிப்பிற்காக பெறுறாங்க. அதே ஆண்டில் வந்து ரூபாய் பிரச்சனையை பட் ரூபாய் பிரச்சனை அப்படின்ற ஆராய்ச்சிக்கு வந்து இவருக்கு வந்து முனைவர் பட்டம் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் டோர் நல்வாழ்வு பேரவை அப்படின்ற அமைப்பை வந்து நிறுவுறாரு. அந்த அமைப்பு எதுக்குன்னா மக்களோட கல்வி, ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடுறதுக்கு ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அப்படின்ற அமைப்பை வந்து தோற்றுவிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற முதல் வட்டமேசை மாநாட்டில் வந்து கலந்து அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு போகிறாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மாநாட்டில் க கலந்து கொள்கிறதுக்கு வந்து போகிறாங்க. அந்த மாநாட்டில் அவர் கூட யார் கலந்துருப்பாங்கன்னா ராவ் ப பகதூர் சீனிவாசன் இவங்க வந்து கலந்துருப்பாங்க. யார் கூடனா அம்பேத்கர் கூட. ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்திருக்கும். அதில் வந்து அம்பேத்கர் வந்து வலியுறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி நாலாம் நாள் காந்தியடிகள் அம்பேத்கர் ரெண் ரெண்டு பேருக்கும் இடையில் வந்து பூனா ஒப்பந்தம் அப்படின்ற ஒப்பந்தம் வந்து ஏற்பட்டது. அது எதுக்குன்னா ஒடுக்கப்பட்டோருக்கு வந்து தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக வந்து பொது வாக்கெடுப்பில் தனி தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் வந்து முன் வச்சிருப்பார். அந்த ஒப்பந்தத்தில் வந்து இந்த வார்த்தையை வந்து முன் வச்சிருப்பார். அம்பேத்கர் வந்து கட்சி தொடங்குறாரு. என்ன கட்சினா சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்ற கட்சியை வந்து தொடங்குறாங்க. ஒடுக்கப்பட்டோர் பாரதம் அப்படின்ற இதில் வந்து அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வந்து அம்பேத்கர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் அப்படின்ற அமைப்பை வந்து அதுக்கப்புறம் தோற்றுவிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை வந்து இவர் அம்பேத்கர் வந்து முன்னணி நின்னு நடத்தியிருப்பார். அதில் வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அம்பேத்கரோட தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கு வந்து அவர் அவரோட சேர்த்து ஏழு உறுப்பினர்கள் வந்து சட்ட வரைவு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்தப்பட்டது. அது எதற்காகனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஒரு புக்கு ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த வரைவு குழு வந்து உருவாக்கப்பட்டது. அந்த குழுவோட உறுப்பினர்கள் யார் யாருன்னா அம்பேத்கர் வந்து தலைவர், Gopalsamy, Alladi Krishnamurthy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T P Khaitan இவங்க வந்து வரைவு குழுவோட உறுப்பினர்கள். இதில் வந்து அம்பேத்கர் தான் தலைவராக இருந்திருக்காரு. இந்த குழு வந்து எப்போ அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் வந்து சமர்ப்பிப்பாங்க. அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு வந்து அந்த அரசியலமைப்பு புக்கு வந்து குடிமக்களின் உரிமைகளுக்கு வந்து பல வகைகளில் பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வந்து சமூக ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்பேத்கர் புத்த மதத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர். அவர் வந்து இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவிகளின் கருத்தரங்களும் அதுக்கப்புறமா உலக பௌத்த சமய மாநாடுகளிலும் நிறைய கலந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் நாள் வந்து நாக்பூர் அப்படின்ற இடத்துல லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் வந்து அவர் வந்து இணைத்துக்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து புத்த சமயம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் அதில் வந்து இணைஞ்சுக்கிறாரு. இவர் எழுதிய புத்தரும் அவரின் தவமும் அப்படின்ற புத்தகம் வந்து அவரோட மறைவுக்கு பின்னாடி தான் வெளிவந்தது. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்து அம்பேத்கர் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதன் காரணமாக அதுக்கு பின்னாடி அவருக்கு வந்து ரொம்ப நாள் அந்த பிரச்சனையினால் கண் தெரியாமல் போகிறது, கண் மங்கலாக தெரியறது, நிறைய உடம்புல நிறைய பிரச்சனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் வந்து தில்லியில் இருக்க அவரோட வீட்டில் வந்து தூக்கத்திலே இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவரோட பொன்மொழிகள் சில பார்க்கலாம். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜனநாயகத்தின் மறுபெயர் தான் சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கற்பி ஒன்று சேர் போராடு அப்படின்ற குவாட்ஸ் வந்து அவர் சொ அவர் சொன்னது தான். தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கருமமே கண்ணாக இருந்தவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்கன்னா ராசே ராஜேந்திர பிரசாத். இவர் வந்து அம்பேத்கரை வந்து தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கருமமே கண்ணாக இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாராட்டுறாரு. நன்றி, வணக்கம்.